ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருது வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய, அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். நம்ம வந்து சௌரமானமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாதத்தை வந்து நம்ம வந்து மீன மாதம், அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில். இது சோபகிருத்து வருஷத்தினுடைய கடைசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள். சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும், புத பகவான் நீச்சம் பெற்றும், அதை தவிர ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய சிறப்பு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கிர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதனால் வந்து இந்த மாதத்தில் நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்றாந்தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்குது. அதுவும் ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தேனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னுவா, மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய நாள். இது எதனால் பிரசித்தி அப்படின்னா, சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானை, அதாவது யமதர்மன் பிரிந்து எடுத்து சென்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது. அதனால் வந்து என்ன அப்படின்னா, இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணமான பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும், அவருடைய ஆயுஸ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை பண்ணுறதும், விரதம் இருந்து பூஜை பண்ணுறதும், அதை தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதை தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் பங்குனி உத்திரம், அது ஒரு பெரிய விசேஷம். அதாவது பௌர்ணமி நாள், பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது. அதாவது மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம், அதை தவிர இந்திரன் இந்திராணி அவர்களுடைய திருமணம், சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்ட நாள். இதை தவிர வந்து இன்றைக்கி திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி உத்திரம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேனால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கார். அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம். அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும். இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்மை. இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்தாலேயானால் ஸ்ரீரங்கம் அது ரங்கநாதர் கமலவல்லி தாயார் நாச்சியார் சேர்த்தி அது சொல்லுவாள். அது ரொம்ப விசேஷம். க அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவா ஸ்ரீரங்கத்தில். அதனால் ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவில். இதை தவிர பார்த்தாலேயானால் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் அன்னைக்கு வந்து அமாவாசை. அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய சந்திரனை பேஸ் பண்ணி மாதங்கள் மாதப்பிறப்புகளை கொண்டாடக்கூடிய, அதாவது தெலுங்கு, அதை தவிர கன்னடா இவாளெல்லாம் வந்து கன்னடா கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள். இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பிறப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தாலேயானால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது. இது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுங்க. உங்களுடைய date, time, place of birth, name as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பினேனான உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு வந்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். மெயினாக வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாப்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி போயின்னு இருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய கோச்சார பிரகாரம் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் கிடைக்குமா, இல்லை பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சோபகிருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் நீச்ச நிலையில் இருக்கார். இந்த மாதம், அதாவது பங்குனி மாதம் சோபகிருது வருஷம் பார்த்தாலேயானால் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு, சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஒரு பெரிய மாற்றம், உத்வேகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குருவினுடைய பார்வை ரெண்டு பன்னெண்டு இடத்துல விழுறதுனால நல்ல ஒரு ஏற்றமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் நான்கு கிரகங்கள் இருக்குது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனை வச்சு தான் சொல்லுவோம். இந்த சுக்கிர பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சனி பகவானுடைய வீட்டில் சனியினுடைய சஞ்சாரத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடம் அதீதமாக வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக வந்து நீங்கள் வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனால எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்துல இருந்து திடீர்னு பணம் வர வரக்கூடிய வாய் வாய்ப்புகள், அதாவது ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸு, திடீர்னு வரக்கூடிய எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த பங்குனி மாதத்தில் ஏழாம் இடத்துல வந்து சுக்கிர பகவானும் சேர்றார். அது வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார். உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டு ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பு, திடீர்னு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடிக்குவேட் ரெஸ்ட் தேவை. தூக்கமின்மை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கன்னியாராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் நாலு கிரகங்கள் போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்குது. ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் வரும். வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள், அதிர்ஷ்ட பாக்கியங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு உண்டான எதிரிகள் யாராக இருந்தாலும் அந்த எதிரிகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள், முயற்சி ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது மூன்றாம் அதிபதி, அது அவர் வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இவ்வளோ நாளாக வேலைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவா நிச்சயமாக புதிய வேலை, தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும். செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய வேலைகள் அதிகமாக இருக்கும். இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த இது டூ ஜி த்ரீ ஜின்னு இந்த இதில் இருக்கிறவங்க, இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சினிமா துறையில் வந்து எழுத்து, பாட்டு எழுதுதல், கதை எழுதுதல், வசனம் எழுதுதல், இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் இந்த இது பயிர் வச்சு விவசாயம் பார்க்குறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு அமையிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக அவர்கள் நினைத்த இடத்தை அணை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சப்தமத்தில் வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று போகிறார். ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றில் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்திலிருந்தும் ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. மிச்சப்படி எந்த ஒரு விஷயமும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பில்லை, எல்லாமே நல்லபடியாகவே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வெண்ணக்காப்பு மட்டும் சாத்திட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. சில நாட்கள் நீங்கள் தள்ளி போட வேண்டிய நாட்களாக இருக்கும். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திராஷ்டம நாட்கள்ன்றதுனால புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை செய்ய வேண்டிய காலகட்டமாக இருந்ததால் இதை தவிர வந்து இந்த மாதம் பிறக்கும் பொழுதே பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சாம் தேதி காலை வரலும் பார்த்தோம்னா உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை செய்ய வேண்டிய காலகட்டாயம் நிர்பந்தம் இருந்தது ஏனால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத சொல்லி இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக கன்னியாராசிக்காரர்களுக்கு சோபகிருத்த வருஷம் பங்குனி மாதம் அமையும்.